சே, இந்த வெயில்ல போய் வேலை பார்த்துட்டு மண்டை காஞ்சு போகுதுடா சாமி.
அத்தை அத்தை, வாங்க அத்தை.
Nope.
என்னத்த இப்பதான் களைச்சு போய் வேலையை விட்டு வரீங்களா?
என்னம்மா எனக்கே அப்படியே அதிர்ச்சியா இருக்கு. இன்னைக்கு என்னமோ வந்தேன்னு இவ்வளவு வரவேற்பு கொடுத்து கூடையெல்லாம் வாங்கி வைக்கிற.
இல்லத்த, நீங்க வெளியில போய் களைச்சு போய் வருவீங்க வேலை பார்த்து.
ம். ஆ.
நான் அதனாலதான் அத்தை உங்களுக்கு ஒரு உதவியா இத பண்றேன் அத்தை.
ஐயோ புல்லு அரிக்குதுமா, என்னன்னு தெரியல. இங்க பாரு எப்படி நட்டுக்கிட்டு நிக்குதுன்னு பாத்தியா?
ஆமா அத்தை, இனிமேல் இப்படிதான் அத்தை.
ஆ. சரி சரிம்மா.
உங்களுக்கு என்ன வேணும்? ஜூஸ் வேணுமா இல்ல டீ வேணுமா? எதுனா சொல்லுங்க அத்தை, நான் போட்டு கொண்டு வரேன் அத்தை.
ம், இவ என்ன என்னைக்கு முலாவ இவ்வளோ அக்கறையா பேசிட்டு இருக்கா, ஒண்ணும் புரியல.
Nope.
சரி எனக்கு எதுவும் வேணாம், நான் குளிச்சுட்டு வந்து அப்புறமா சாப்பாடு இருக்குல்ல சாப்பிட்டுக்கிறேன், சரியா?
ம். இன்னைக்கு அத்தைகிட்ட எப்படியாச்சும் ஆயிரம் ரூபாச்சும் வாங்கிடணும். ஆயிரம் ரூபா வாங்கிட்டு வெளியில போறோம், நல்லா சாப்பிடுறோம், ஜூஸ் குடிக்க, ஐயோ ஜாலியா இருக்கு.
சரி போய் குளிச்சுட்டு வந்துருவோம். எந்த ஜாக்கெட்டு போடலாம்?
அத்தை, உங்களுக்காக சுட சுட சாப்பாடு ரெடியா இருக்கு.
என்னம்மா? சரி.
இன்னைக்கு வந்து தக்காளி கூட்டு வச்சிருக்கேன், நல்லா சாப்பிடுங்க.
ஆ.
எனக்கு ஒரு ஆயிரம் ரூபா தரீங்களா?
என்னது?
ஆயிரம் ரூபா.
நான் நினைச்சேன் அப்பயே வர்ணிச்சு வர்ணிச்சு பேசும்போதே எதுக்கோ அடி போடுறான்னு. சரி ஆயிரம் ரூபாய் எதுக்கு உனக்கு?
ஆயிரம் ரூபா எதுக்குன்னா என் ஃப்ரெண்ட்ஸுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு அத்தை.
ம். ஃப்ரெண்ட்ஸுக்கு உடம்பு சரியில்லையா? அதுக்கு எதுக்கு நீ ஆயிரம் ரூபாய் கொண்டு போகணும்?
இல்ல அத்தை, ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு ஒரு ஃப்ரெண்டு இருக்கா, நிறைய ஃப்ரெண்டுக்கும் உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சுல.
ஆ.
அப்போ ஒரு ஃப்ரெண்டுக்கு ஒரு பத்து ரூபா கையில கொடுத்தாலும் எனக்கு வந்து நூறு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எல்லாத்துக்கும் கொடுக்கணும்ல. பத்து பத்து ரூபா கையில கொடுத்துட்டு பார்த்துட்டு வரணும்ல. அதுக்கு தான் அத்தை ஆயிரம் ரூபா.
சரி சரி, எனக்கு அட்டாக் வரவங்களையும் நான் உன் கையில கொடுத்து அனுப்பிச்சிடுறேன். இதுக்கு மேல பேசினா எனக்கு ஏதாச்சும் ஆயிரும். வா.